Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது Tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், பதினைந்து நிமிடத்தில் கழுத்து, அக்குள், அந்தர பகுதியில் உள்ள கருமையை போக்க வேண்டுமா? கழுத்து, அக்குள், தொடையின் உள்பகுதி போன்ற இடங்களில் கருமையான படலம் ஏற்படுவதற்கு காரணம் அதிகமாக வியர்வை வெளியேறுவது, வேக்சிங் அல்லது ஷேவிங் செய்வது, டியோட்ரண்ட் பயன்படுத்துவது மற்றும் சூரிய கதிர்கள் அவ்விடத்தில் அதிகமாக படுவது என்று எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம்.
Tamil voice dot com.
வழி ஒன்று, கல் உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஆலிவ் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன், பேக்கிங் சோடா ஒரு டேபிள் ஸ்பூன். ஒரு பவுலில் அனைத்து பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். பின் பின் கருமையாக உள்ள அக்குள், கழுத்து போன்ற பகுதிகளில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். வழி இரண்டு, வெள்ளை நிற கிளே பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், பால் ஒரு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை அரை table spoon.
Tamil voice dot com.
ஒரு பவுலில் வெள்ளை நிற கிளே பவுடரை போட்டு பால் மற்றும் எலுமிச்சை சாறு சேர்ந்து பேஸ்ட் செய்து பாதிக்கப்பட்ட இடத்தில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து குளிர்ச்சியான நீரில் கழுவ வேண்டும். மேலே கொடுக்கப்பட்டுள்ள வழிகளில் ஒன்றை வாரத்திற்கு மூன்று முறை பின்பற்றி வந்தால் கருமை படலம் நீங்குவதை நன்கு காணலாம். இந்த வழிகளை பின்பற்றும் போது சூரிய கதிர்கள் அதிகம் படாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். மேலும் வெளியே செல்லும் போது சன்ஸ்கிரீன் லோஷனை தடவுங்கள். தண்ணீர் அதிகம் பருக வேண்டும் மற்றும் விட்டமின் இ நிறைந்த உணவுகளான பாதாம், பப்பாளி, அவகோடா, பிராக்கோலி, முட்டை, குடைமிளகாய், பசலைக்கீரை போன்றவற்றை அதிகம் உட்கொள்ள வேண்டும். வேண்டுமானால் இந்த பேக்குகளுடன் சிறிது தேங்காய் எண்ணெய் சேர்த்து கொள்ளலாம். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், பதினைந்து நிமிடத்தில் கழுத்து, அக்குள், அந்தர பகுதியில் உள்ள கருமையை போக்க வேண்டுமா? மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.